ஓம் கணானாம் த்வா கணபதிஹும் அவாமஹே கவிம் கவீனாம் உபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதான ஸ்ருண்வன்னோதபிஜஸ்ரீதசாதனம். பிரசாந்தம் சதுர்புஜம் சுசார சர்வம் பிரஜானாம் சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணாதிபதி பிரம்மாஸ்து மகாகணேசோ தூபமம் பிரசாந்தமஹே வக்ரதுண்டாய தீமஹே தன்னோ தந்தி பிரச்சோதயாத்.
டைம் போகிற வரைக்கும் இருக்கும், நம்ம தான்
மகாகணபதி நமः. விநாயகமூர்த்தி நமः. வாமதேவாய நமः. சரவாய வித்மஹே மகாதேவாய தீமஹி. ஓம் சர்வமங்கலமங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரயம்பிகே கௌரி மகாதேவி நாராயணீ நமோஸ்து. இதெல்லாம் காமிச்சிட்டு வந்துடலாம். வந்துட்டு அப்புறம் சரி. மகாதேவ ராஜாய பிரசஜசாயினி நமோ வஜம் வை ஸ்ரவணாய குர்மகே கமே காமான் காமகாமாய விஸ்வமகாமே ஸ்ரவணோ ததாது குபேராய வை மகாராஜாய நமः. கற்பூர நீராஞ்சனம் தரல்யே சுகே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரியம்பிகே கௌரி மகாதேவி நாராயணீ நமோஸ்துதே. அளவு குறைவாக தான் இருக்கும். புஞ்சை வெள்ளாமல் தான் பரவாயில்ல, நஞ்சை வெள்ளாமல் அவ்வளவு சௌகரியப்படாது. ஏன்னா மழை அளவு இல்லைங்கிறதுனால சொல்லியிருக்காங்க. பல இடங்களில் நோய் இந்த வெயில்னால, ஏன்னா மழை இல்லைல்ல, வெயிலோட தாக்கம் தான் அதிகமாக இருக்கும்.
பக்கம் வரும்.
அதனால கொஞ்சம் நோய் நொடிகள்லாம் வர ஆரம்பிக்கும். அதே போல் சில இடங்களில் கொள்ளை கொலை இது மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு இந்த வருஷம் பஞ்சாங்கத்தில் அதோட பலன் குரோதி வருஷம் எப்படி இருக்கும், அதோட பலன் என்ன மாதிரி இருக்குன்னா, இது பொதுவான பலன். நாட்டில் மழை அளவு குறைவாக இருக்கும், கொலை கொள்ளைகள்ங்கிறது இருக்கத்தான் செய்யும். அது இந்த ஏன்னா இதெல்லாம் அனுபவபூர்வமாக அவங்க எழுதுனதே தவிர முன்னாடி இருந்து இந்த குரோதி வருஷம் எப்படி இருந்திருக்கு ஆரம்பத்தில், ஏன்னா அறுபது வருஷத்துக்கு முன்னாடி வந்த குரோதி வருஷம் இப்போ திரும்ப அறுபது வருஷம் கழித்து வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம் இருக்கும்.
ஒவ்வொரு வருஷமுமே அறுபது வருஷம் கழித்து வருது தான்.
ம்
அந்த வருஷம் தொடங்குறதுலேருந்து அறுபது வருஷம் கழித்து தானே இது வரும்.
வரும்.
அது மாதிரி இந்த வருஷம் அப்படி இருக்குது. இருந்தாலும் அதுக்கு மேலே ஆண்டவன் இருக்கார்.
இது மனுஷனால் தீர்மானிக்கப்பட்டது அல்லது மனுஷனால் அனுபவித்து அவனாக எழுதுனது. இந்த வருஷம் இப்படி இருக்குன்னு. அதுக்கு மேலே ஆண்டவன் இருக்கார். ஆண்டவன் நல்ல மழையை கொடுக்கலாம், நல்ல சுகத்தை கொடுக்கலாம் எல்லாருக்கும். அதனால் அது வந்து மாறலாம். நம்ம வந்து நம்ம மனிதனால் எழுதப்பட்டது தான் இந்த புஸ்தகம்லாம், அனுபவபூர்வமாகவும் எழுதப்பட்டது. அதனால் இதில் மாற்றங்கள் நிகழலாம். அந்த மாற்றங்கள் நிகழறதுக்கு காரணம் ஆண்டவனாக தான் இருக்க முடியும். அதனால் நம்ம இந்த வருஷம் ஆரம்பத்தில் இப்படி இருக்கிறதுனால விநாயகர்கிட்ட நாம் முத முதல்ல, ஏன்னா முழு முதற் கடவுள் விநாயகர் பெருமான், அவருக்கு தான் நம்ம ஒவ்வொரு வருஷமும் முதல்ல பூஜை பண்ணிட்டு இந்த வருஷத்தையே நம்ம தொடங்குறோம். அதனால் இந்த வருஷத்தில் நம்ம எல்லாருமே நோய் நொடி இல்லாமல் முதல்ல நல்லா இருக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் தான் மாற்றம். நமக்கு தொழில் இல்லாமல் நம்ம நல்லா இருந்தால் தான் தொழில். அது விவசாயமாக இருக்கட்டும், வந்து எந்த வியாபாரமாக இருக்கட்டும், நாம் வந்து நம்ம நல்லா இருந்தால் தான் தொழிலுங்கிறதுனால முதல்ல நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும். நம்ம செய்யக்கூடிய தொழில், நம்ம குழந்தைகள் எல்லாம் நல்லா படிக்கணும், அதுகளோட எதிர்காலம் நல்லா இருக்கணும். அதுகளுக்கும் பார்த்திங்கன்னா நல்ல படிப்பு, நல்ல உத்தியோகம், நல்ல எதிர்காலம், இதெல்லாம் வந்து நமக்கு ஆண்டவனால் கைகூடி வரணும் அப்படின்னு சொல்லி முத முதல்ல விநாயகரை நினச்சி பிரார்த்தனை பண்ணிக்குவோம். இப்போ வந்து உத்தராயண புண்ணிய காலம் நமக்கு வந்து இப்போ உத்தராயணம், உத்தராயணத்தில் எப்போவுமே வெயில் அதிகமாக இருக்கும் எப்போவுமே. ஆனால் சுபகாரியங்கள் அதிகமாக இருக்கும். உத்தராயண புண்ணிய காலத்தில் சுபகாரியங்களும் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி வெயில் காலங்களும் இருக்கும். எதையும் நம்ம விடுறதில்ல. ஏன்னா மனுஷன் நான் நினைப்பேன் என்னன்னா, இந்த இவ்வளோ வெயில் அடிச்சும் சமயபுரத்துக்கு ஜனங்க நடந்து போகிறாங்களே அப்படின்னு நினைப்பேன்.
ம் ம்.
இந்த அம்பாள் வந்து கொஞ்சமாவது மனசிறங்கி ஒரு மழையை கொடுக்கப்படாதா, ஜனங்க சந்தோஷமாவது போயிட்டு
கூடாதா? ஆ.
முந்தா நாள் மழை பேஞ்சிச்சுண்ணே,
இருப்பாங்கல்ல.
நல்லா பேயும்
செம்ம மழை.
ஆனால் இப்போ ஒரு நாலு நாள், இப்போ நமக்கு இன்னும் செவ்வாய்க்கிழமை வர்றதுக்கு
இங்கே மழை இல்லை.
அதில் புளியாளத்துலேருந்து மழை.
செவ்வாய்க்கிழமை தான் தேர் அம்பாளுக்கு.
மண்ணச்சநல்லூர் புளியம்.
அப் அதுக்குள்ளே ஒரு மழையை கொடுத்தானா ஜனங்களாம் சந்தோஷமாக நடந்து போகிறதுக்கு
அ.
ம் ம்.
ஒரு ஜிலு ஜிலுனாவது இருக்குமே அப்படின்னு நான் நினச்சிக்குவேன்.
இல்லை, பேஞ்சுது பேஞ்சுது.
இவ்வளோ கஷ்டத்துலேயும் ஜனங்க பார்த்தீங்கன்னா அந்த அம்பாள் நினைக்காம, ஏன்னா அம்பாள் வந்து இப்போ விரதம் இருக்கா, நாற்பத்தெட்டு நாள் வந்து பச்சை பட்டினி விரதம்னு சொல்லிட்டு அம்பாள் வந்து சமயபுரம் அம்பாள் விரதம் இருக்கா.
ஆமாங்க. ம்.
யாருக்காக அப்படின்னா எல்லாரும் நமக்காக தான்.
மக்களுக்கு
உலகத்தில் எல்லா ஜனங்களும், அதாவது ஆடு மாட்டுல இருந்து ஜீவராசிகள் அனைத்தும் சுகமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவ விரதம் இருக்காளாம். அதனால அவளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நாளைக்கு நைவேத்தியம் வந்து இந்த மாதிரி மோர், ஆமாம், இந்த மாதிரி இதுதான் வச்சு நைவேத்தியம் ஆகிட்டு இருக்கும் நாற்பத்தெட்டு நாள்.
மோரு, புளி மாவு.
அந்த விரதத்தை முடித்த பிறகு தான் அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பொங்கல் வைக்கிறது இதெல்லாம். அப்புறம் மற்ற விசேஷங்கள்லாம் நமக்கு தெரியும், அதெல்லாம் கொஞ்சம் தள்ளியே நடந்துகிட்டு இருக்கோம்.
ஆமா, ஆமா.
அதனால் பார்த்தீங்கன்னா இந்த இதில் ஜனங்க வந்து இந்த வெயிலையும் பார்க்காம இந்த கஷ்டங்களெல்லாம் தாண்டி அம்பாளை பார்க்கணுன்னு போகிறாங்களே, அது எனக்கு ரொம்ப இதாக இருக்கும். நடந்தே போகிறாங்க வெயில்னு பார்க்காம. அதனால் வெயில் காலத்தில் அம்பாள் நம்மளை பார்த்துக்குவா, அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கையோடு தான் ஜனங்க போயிட்டுருக்காங்க.
ம்.
நாமளும் இன்றைக்கி நல்லபடியாக பிரார்த்தனை பண்ணுவோம். நம்ம எல்லாருமே இந்த குரோதி வருஷம் இப்படி இருந்தால் கூட இந்த கஷ்டங்களெல்லாம் நமக்கு கொடுக்காம நம்மளை நல்லபடியாக வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த விநாயகர் பெருமானை முதல்ல வேண்டிக்குவோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சுவாமி இருக்கார். சுவாமின்னா சிவபெருமான் இருக்கார். அந்த பக்கம் யார் இருக்காருன்னா பெருமாள்.
இந்த பக்கம் சிவலிங்கம், அந்த பக்கம் மகாவிஷ்ணு, நடுப்புற விநாயகர். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு அரச மரங்கிறது சிவபெருமான், வேப்ப மரங்கிறது அம்பாள். அதனால் அரசு வேம்பு இருக்கிற இடத்துல விநாயகர் இருக்கிறது விசேஷம். அம்மா அப்பா ரெண்டு பேரும் பக்கத்தில் இருக்கிறாங்க. விநாயகர் பெருமான் கீழே உட்காந்துருந்து நமக்கு எல்லாத்துக்கும் அனுகிரகம் பண்ணுறார். இந்த மாதிரி இடங்கள்ல நாம் வந்து ஒரு பிரார்த்தனை பண்ணுறது நல்லது. அந்த பிரார்த்தனை நிறைவேறும். குழந்தை பாக்கியம் இல்லை அல்லது திருமண பாக்கியம், உத்தியோகம், இது மாதிரி காரியங்கள் நடக்கிறதுக்கு நாம் இந்த மாதிரி அரச மரத்தடி விநாயகருக்கு விநாய இது நம்ம பூஜை பண்ணுறது அல்லது பிரார்த்தனை பண்ணிக்கிறது அல்லது வலம் வர்றது, இதெல்லாம் விசேஷம். அதுக்காக நாம் எல்லாரும் இன்னைக்கு மனசார விநாயகர் பெருமானை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓம் சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தயே. ஓம் பூஹ ஓம் புவஹ ஓம் சுவஹ ஓம் மகஹ ஓம் ஜனஹ ஓம் தபஹ ஓம் சத்யம் தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் ஆபஹ ஜோதிரசः அமிர்தம் பிரம்மா பூர்புவஸ்வரோ மமோ வாக்த சமஸ்த துரிதக்ஷயத்வார ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சிவ சிவ சிவசம்போ ஆக்ஞாய கோவிந்த கோவிந்த கோவிந்த. அத்ய ஸ்ரீ பகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணோராஜ்ஞாய பிரவர்த்தமானஸ்ய அத்ய பிரம்மணः துதியபரார்த்தே ஸ்வேதவராககல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்போத்வீபே பாரதவருஷே பரதக்கந்தே மேரோः தட்சிணே பார்ஷ்வே தண்டகாருண்யாं சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே விவகாரிகே பிரபவாதீனாம் ஷஷ்டியாகா ஷஷ்டிः சம்வத்சராணாம் मध्ये ஸ்ரீக்ரோதிநாம சம்வத்சரே उत्तरायणे मेषमासे कृष्णपक्षे ध्यायां पुण्यतिथौ शुक्लपक्षे ध्यायां पुण्यतिथौ वासरः பானுவாசர சம்யுக்தாயாம். இன்னைக்கு என்ன விசேஷம்னா, ஞாயிற்றுக்கிழமை வந்து வாரத்தில் முதல் நாள் விநாயகர் பெருமான் வந்து எல்லாருக்கும் முதல். அது இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமைங்கிறது சூரியனையும் குறிக்கும். ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு கடவுளுக்கு விசேஷம். ஒன்று விநாயகர், விநாயகருக்கு அடுத்தது சூரியன். நமக்கு சூரியனுக்கு இன்னைக்கு பூஜை பண்ணலாம். சூரியனுக்கு நம்ம ஒரு அபிஷேகம் பண்ணி இந்த வெயிலோட வேகத்தை கொஞ்சம் குறைய அப்படின்னு கேட்டுக்கலாம். நட்சத்திரமராசோ ஜாதஸ்ய இன்னைக்கு சஷ்டி பெருமானுக்கு. ஆனால் அவர் நடராஜராக இருக்கிறதுனால திருவாதிரை நட்சத்திரம் நடராஜருக்கு விசேஷம். சஷ்டி திதியாயாம் ஆருத்ரா நட்சத்திரயுக்தாயாம் சுப நட்சத்திர சுபயோக சுபகரண ஏவம் குண சகல விசேஷேன விசிஷ்டாயாமஸ்யாம் ஜன்ம நட்சத்திரே ஜன்மராசௌ ஜாதஸ்ய நாம நட்சத்திரே நாமராசௌ ஜாதஸ்ய பிள்ளையர்கள் நாமதேயஸ்ய சக குடும்பானாம் சேமஸ்தைரிய வீரிய விஜயாயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்யானாம் அபிவிருத்தியர்த்தம் ஆயுள் சத்சந்தான சௌபாகிய இஷ்டகாமியார்த்தியர்த்தம் ஆதித்யாதி நவகிரகாணாம் நட்சத்திராணாம் சகலதோஷபீட நிவாரணார்த்தியர்த்தம் ஆரோக்கிய திடகாத்திர சித்தியர்த்தம் ஆயுள் அபிவிருத்தியர்த்தம் தர்மார்த்தகாமிய மோட்ச சதுர்வித பலபுருஷார்த்த சித்தியர்த்தம் சீக்கிரமேவ கல்வி தொழில் வியாபார அபிவிருத்தியர்த்தம் சீக்கிரமேவ உத்தியோக சீக்கிரமேவ விவாக சீக்கிரமேவ புத்திரபாகிய சித்தியர்த்தம் சீக்கிரமேவ சகல காரிய அனுகூல சித்தியர்த்தம் தனம் தானியாதி அபிவிருத்தியர்த்தம் பஞ்சவடி சக்தி கணபதி மூர்த்தி பிரசாத சித்தியர்த்தம் பஞ்சவடி சக்தி கணபதி மூர்த்தி பாதார விந்த யோக அஷ்டோத்திர வில்வதல பூஜா மத்திய கரிஷ்யே. ஓம் கணானாந்த்வா கணபதிகும் அவாமகே கவிங்கவீனாபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதான शृण्वन्नोदिभिः ஸ்ரீதசாதனம் வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா அவிக்னம் குரு மே தேவோ சர்வகாரியேஷு சர்வதா. நமோ நமோ கணேசாய நமஸ்தே சிவசூனவே நிர்விக்னம் குரு மே தேவோ சர்வகாரியேஷு சர்வதா. மகா கணபதி நமக. ஓம் மகாம் சுமுகாய நமக. ஓம் மகாம் ஏகதந்தாய நமக. ஓம் மகாம் கபிலாய நமக. ஓம் மகாம் கஜகர்ணிகாய நமக. ஓம் மகாம் லம்போதராய
அந்த
உடச்சிருங்க, தேங்காய் உடச்சிருங்க.
நமக.
அ அங்கே பாருங்க, இப்படியே தண்ணி.
ஓம் மகாம் விகடாய நமக. ஓம் மகாம் விநாயகாய நமக. ஓம் மகாம் விக்னராஜாய நமக.
ஆ.
ஓம் மகாம் பாலச்சந்திராய நமக.
ஆ.
உடச்சிருங்க, உடச்சிருங்க.
ஓம் மகாம் தூமகேதவே நமக. ஓம் மகாம் கணாத்யட்சாய நமக. ஓம் மகாம் சூர்பகர்ணகாய நமக. ஓம் மகாம் ஹேரம்பாய நமக. ஓம் மகாம் ஸ்கந்த பூர்வஜாய நமக. சித்தி விநாயகாய நமக. வரசித்தி மாணிக்க விநாயக நமக. சக்தி விநாயகாய நமக. கற்பக விநாயகாய நமக. பஞ்சவடி சக்தி கணபதி மூர்த்தி நமக. நானாவித பரிமளபத்ர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி.